என்னோடய ஸ்டைலில் சுண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான். சுண்டைக்காவை வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு 3 ஸ்பூன் வெந்தயம், கடுகு, 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகா. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, நிறைய பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் 2 தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பிஞ்ச் ஜீரகம், ஒரு பிஞ்ச் சோம்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே வெங்காயம் வதங்கினதும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட புளி தண்ணி சேர்த்து தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் லாஸ்ட்டாக சுண்டைக்காய் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி, பெருங்காயம், அவ்வளோதான். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.